Akilam News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்ல முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். திருகோணமலைக்கும் யாழுக்கும் இடையில் கரையை கடக்கும் காற்றழுத்த தாழ்வு நிலை சூறாவளியாக மாறுமா? ஜோன்ஸ்டன் பெர்னாண்டோ அவரின் மகன்கள் உள்ளிட்டவர்களுக்கு விளக்கமறியல் நீடிப்பு. கண்டியில் பாரிய தீ விபத்து, தற்காலிகமாக மூடப்பட்டுள்ள வீதி. மூன்று வாகனங்கள் மோதி விபத்து, ஒருவர் பலி, பத்து பேர் காயம். வெள்ளத்தில் மூழ்கிய மட்டக்களப்பு, துண்டிக்கப்பட்ட போக்குவரத்து. மண்சரிவு அபாயம், இரு மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள சிவப்பு எச்சரிக்கை. ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் ஆறு வான்கதவுகள் திறப்பு. இலங்கையில் வரவுள்ள புதிய முறைமை ரத்து செய்யப்படவுள்ள அனுமதி பத்திரங்கள், அமைச்சர் அறிவிப்பு. சாய்ந்தமருது பகுதியில் பாடசாலை மாணவன் எடுத்த விபரீத முடிவு. தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டில் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஒரு சூறாவளியாக மாறும் என்று எந்த கணிப்பும் இல்லை என பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண் ஜெயசேகர தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் வைத்து இன்றைய தினம் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், காற்றழுத்த தாழ்வு மண்டலம் திருகோணமலை பகுதியை நோக்கி நகர்ந்து வருகின்றது. இந்த நிலையில் ஆபத்து மண்டலங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன என குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்பில் நிலை கொண்டுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாளை மாலை வேளையில் திருகோணமலைக்கும் யாழ்ப்பாணத்திற்கும் இடையில் இலங்கை கடற்கரையை கடக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று மாலை நான்கு மணிக்கு விடுத்துள்ள எதிர்வரும் முப்பத்தாறு மணி நேரத்திற்கான வானிலை முன்னறிவிப்பிற்கு அமைய வடமாகாணத்தின் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை பெய்யக்கூடும். இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று பிற்பகல் ஒரு மணியளவில் மட்டக்களப்பிலிருந்து கிழக்கு திசையில் சுமார் நூற்று அறுபது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டிருந்தது. நாட்டின் வடக்கு பகுதியில் மேகமூட்டமான வானம் காணப்படுவதோடு வடமாகாணத்தில் அனுராதபுரம் மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடமேல், மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் பொலனறுவை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். ஏனைய பிரதேசங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் ஒரு சில இடங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளது. வட மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும்.
சில சந்தர்ப்பங்களில் இது எழுபது கிலோமீட்டர் வேகத்திலான கடும் காற்றாக அதிகரிக்கலாம். வடமேல், மத்திய, ஊவா மற்றும் மேல் மாகாணங்களில் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழையின் போது ஏற்படக்கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. முன்னாள் அமைச்சர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ மற்றும் அவரது இரண்டு மகன்கள் உட்பட ஐந்து சந்தேக நபர்களுக்கும் விளக்கமறியல் நீடிக்கப்பட்டுள்ளது. குறித்த சந்தேக நபர்களை எதிர்வரும் ஜனவரி இருபத்தி மூன்றாம் திகதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் இன்று வத்தளை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கூட்டுறவு மற்றும் உள்நாட்டு வர்த்தக அமைச்சராக இருந்தபோது சதோச லொரியை தவறாக பயன்படுத்தியதாக ஜான்ஸ்டன் பெர்னாண்டோவுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. குறித்த வழக்கானது இன்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கண்டி கட்டுகஸ்தோட்டை ரணவன வீதியில் உள்ள ஒரு மருந்தகத்தில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக குறித்த வீதி தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது என போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் தீயை கட்டுப்பாட்டுக்கு கொண்டுவர தீவிர நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. கொழும்பு கண்டி பிரதான வீதியில் பல்பாத பகுதியில் இன்று பிற்பகல் இரண்டு பேருந்துகளும் ஒரு டிப்பர் வாகனமும் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் பத்து பேர் காயமடைந்துள்ளனர். டிப்பர் வாகனத்தில் பயணித்த ஒருவரும் இரண்டு பேருந்துகளிலும் பயணித்த பயணிகளும் உள்ளடங்கலாக பத்து பேர் காயமடைந்து கேகாலை மற்றும் மாவனெல்ல வைத்தியசாலைகளில் சேர்க்கப்பட்டுள்ளனர். மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடி, பட்டிருப்பு போன்ற கிராமங்களில் கனமழையினால் தாழ்நிலங்கள் பல நீரில் மூழ்கியுள்ளன. இதேவேளை மட்டக்களப்பு மாவட்டத்தின் கிரான் புலிபாய்ந்தகல் பிரதான வீதியை ஊடறுத்து வெள்ள நீர் பாய்ந்து வருவதனால் அவ்வீதியுடனான போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளதுடன் அதில் படகு சேவை இடம்பெற்று வருகின்றது. அவசரகால நிலைமையை கருத்தில் கொண்டு வீதியை வெட்டி பொதுமக்கள் விடுத்த கோரிக்கைக்கு அமைய வெள்ள நீரை வழிந்தோட செய்யும் வகையில் ஜேசிபி இயந்திரம் மூலம் பாதுகாப்பாக தற்காலிக வாய்க்கால்கள் நீர் வடிந்தோட செய்யப்படுகின்றன. இதேவேளை மட்டக்களப்பு மாவட்டத்தில் இயற்கை அனர்த்தங்கள் ஏதும் இடம்பெறுமாக இருந்தால் உடன் செயற்படுவதற்காக மாவட்டத்தில் உள்ள பதினான்கு பிரதேச செயலகங்களும் தயார்படுத்தப்பட்டுள்ளன. இராணுவத்தினர், கடற்படை உள்ளிட்ட முப்படையினரும் தயார் நிலையில் உள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ உதவி பணிப்பாளர் தெரிவித்தார்.
இந்நிலையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்தில் வாகனேரி பகுதியில் நாற்பத்தைந்து புள்ளி ஐந்து மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும், உன்னிச்சை பகுதியில் முப்பத்தி மூன்று புள்ளி இரண்டு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும், உறுகாமம் பகுதியில் இருபத்தி ரெண்டு புள்ளி இரண்டு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும், கட்டுமுறிவு பகுதியில் இருபத்தி மூன்று மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும், கல்முனை பகுதியில் இருபத்தைந்து புள்ளி மூன்று மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சியும் பதிவாகியுள்ளதாக மட்டக்களப்பு மாவட்ட அனர்த்த நிலையம் தெரிவிக்கின்றது. இது இவ்வாறிருக்க மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள பிரதான குளங்களின் நீர்மட்டங்களும் வெகுவாக உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கண்டி மாவட்டத்தின் உடதும்பர மற்றும் நுவரெலியா மாவட்டத்தின் நீல்தண்டாகின்னு வலப்பனை ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கு மண்சரிவு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தற்போதைய நிலவரத்தை கருத்தில் கொண்டு இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. அத்துடன் மண்சரிவு எச்சரிக்கை இரண்டாம் கட்டத்தின் கீழ் மாத்தளை மாவட்டத்தின் வில்கமுவ மற்றும் நுவரெலியா மாவட்டத்தின் மதுரட்ட, ஹங்குராங்கெத்த ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மழையுடனான காலநிலை நிலவுவதால் மண் சரிவுக்கான அறிகுறிகள் தென்படக்கூடும் என்றும் அவ்வாறான அறிகுறிகள் தென்பட்டவுடன் உடனடியாக அந்த இடங்களிலிருந்து வெளியேற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தின் சிரேஷ்ட புவியியலாளர் வசந்த சேனாதீர இது குறித்து தெரிவிக்கையில், மக்கள் வெளியேற வேண்டிய நிலை ஏற்பட்டால் அதற்காக அனர்த்த அவசர பையொன்றை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு மக்களை அறிவுறுத்துகின்றோம். அடையாள அட்டைகள், பிறப்பு சான்றிதழ்கள், பிள்ளைகளின் கல்வி சான்றிதழ்கள் போன்ற மிக முக்கியமான ஆவணங்கள் மற்றும் கொண்டு செல்லக்கூடிய அளவிலான அத்தியாவசிய பொருட்களை உள்ளடக்கிய பையை முன்கூட்டியே தயார் செய்து வைத்திருப்பது மிகவும் அவசியமாகும் என தெரிவித்துள்ளார். தற்போது பெய்து வரும் கடுமழை காரணமாக ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் ஆறு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. இவற்றில் நான்கு வான்கதவுகள் தலா நான்கு அடி மற்றும் இரண்டு வான்கதவுகள் தலா இரண்டு அடி என திறக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் வினாடிக்கு ஐம்பதாயிரத்து நூற்று எழுபத்தாறு கன அடி நீர் கலாயாவிற்கு திறந்துவிடப்படுவதாக நீர்த்தேக்கத்திற்கு பொறுப்பான நீர்ப்பாசன பொறியியலாளர் தெரிவித்துள்ளார். மொனராகலை தனமவில்ல அம்பேகமுவ பிரதேச வனப்பகுதியில் ஒரேக்கர் பரப்பிலான கஞ்சா சேனையொன்று சுற்றி வளைக்கப்பட்டுள்ளதோடு சந்தேக நபர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இன்று மொனராகலை மாவட்ட விசேட அதிரடிப்படை புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையின் போதே இந்த கஞ்சா சேனை சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. குறித்த நிலத்தில் சுமார் முப்பதாயிரம் கஞ்சா செடிகள் இருந்துள்ளதோடு அதன் மதிப்பு ரூபா ஒரு கோடி எனவும் மதிப்பிடப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை வெள்ளவாய நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதோடு கஞ்சா செடிகளையும் தீயிட்டு எரித்துள்ளதோடு மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
வீதி பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் நோக்கில் புதிய புள்ளிகள் குறைப்பு முறைமை விரைவில் அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். போக்குவரத்து விதிகளை தொடர்ச்சியாக மீறுபவர்களின் சாரதி உரிமம் மற்றும் பேருந்துகளின் வீதி அனுமதி பத்திரங்களை ரத்து செய்யக்கூடிய வகையில் இந்த புதிய முறைமை அறிமுகப்படுத்தப்படவுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றில் வைத்து அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், தற்போதுள்ள முறையில் வாகன சாரதிகள் அபராதம் செலுத்தினால் மீண்டும் மீண்டும் அதே தவறுகளை செய்கின்றனர். குறிப்பாக தனியார் பேருந்து உரிமையாளர்கள் ஒரு சாரதி தண்டிக்கப்படும் போது மற்றொரு சாரதியை நியமிக்கின்றனர். ஆனால் அவரும் அதே தவறுகளை இழைக்கின்றார். இதனை தடுக்கவே புதிய முறைமை கொண்டு வரப்படுகின்றது. அதன்படி போக்குவரத்து விதிகளை மீறும் சாரதிகளின் புள்ளிகள் குறைக்கப்படும். ஒரு குறிப்பிட்ட எல்லைக்கு மேல் புள்ளிகள் குறைந்தால் அவர்களது சாரதி உரிமம் மற்றும் பேருந்து வீதி அனுமதி பத்திரம் ஆகிய இரண்டும் ரத்து செய்யப்படும். இலங்கையில் ஐம்பத்தி மூன்று சதவீதமான விபத்துக்கள் சாரதிகளின் பொறுப்பற்ற நடத்தையினாலேயே நடைபெறுகின்றன. பிள்ளைகளை மடியில் அமர வைத்துக் கொண்டு வாகனம் ஓட்டும் பழக்கத்தை தடுக்க சட்டம் கொண்டு வரப்படும். தந்தையர்கள் பிள்ளைகளை மடியில் அமர வைத்து வாகனம் ஓட்டுவது அன்பின் வெளிப்பாடாக இருக்கலாம். ஆனால் பாதுகாப்பின் அடிப்படையில் அது தவறானது. எனவே வாகனம் ஓட்டும் போது பிள்ளைகளை சாரதி ஆசனத்தில் அமர வைப்பதை தடுக்கும் சட்டங்கள் விரைவில் அறிமுகப்படுத்தப்படும். ஆசனப்பட்டிகளுக்கான செயற்கை தட்டுப்பாட்டை உருவாக்கி விலையை உயர்த்தும் நோக்கில் அவற்றை சந்தையில் மறைத்து வைக்கும் மோசடி ஒன்று கண்டறியப்பட்டுள்ளது. அதற்கு எதிராக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார். இரவு தூங்க சென்ற பாடசாலை மாணவர் ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்து கொண்டுள்ளார். இந்த சம்பவம் அம்பாறை மாவட்டம் சாய்ந்தமருது போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் இன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவத்தில் உயிரிழந்தவர் சாய்ந்தமருது பதினாறு கபூர் வீதியை சேர்ந்த ஜவுஃபர் முகமது பிஸ்ரோஸ் ஹாபிஸ் என்ற பதினாறு வயதுடைய சிறுவன் ஆவார். குறித்த சிறுவன் கடந்த ஆறு மாத காலமாக மன அழுத்தத்திற்கு சிகிச்சை பெற்று வந்ததாகவும் இதனால் மூன்று மாதங்கள் பாடசாலை செல்லவில்லை என்றும் இது கூட மாணவனின் விபரீத முடிவுக்கு காரணமாக இருக்கலாம் என்றும் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சம்பவ இடத்திற்கு சென்ற அம்பாறை மாவட்ட தடயவியல் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்த பின்னர் கல்முனை நீதிமன்ற நீதவானின் கட்டளைக்கு அமைய குறித்த சடலத்தின் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி மேற்கொண்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் சாய்ந்தமருது போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.